பணத்தை காந்த மாதிரி இழுத்துக்கிட்டு வந்துடும் நீங்கள் இந்த வேலையை செஞ்சால். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அல்லது உங்கள் வேலையில் முன்னேற்றம் இல்லை, பணம் குறைவாக இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபடவும் முன்னேற்றம் அடையவும் சில உபாயங்களை செய்யலாம். இந்த உபாயங்களை செஞ்சால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தூரமாகும், வெற்றியும் உங்கள் காலடியில் விழும். இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு சில அப்படி உபாயங்களை தான் சொல்ல போகிறோம். இது உங்கள் வாழ்க்கையே மாற வைக்கும். அதுக்கு முன்னாடி நீங்களும் மகாலட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் உங்கள் மேலே இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை எழுதுங்க. அந்த உபாயங்கள் நம்பர் ஒன்று, காலை நாலு மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரம் லக்ஷ்மி நாராயணருக்கு உரிய நேரம். அந்த நேரத்தில் மகாலட்சுமியை பூஜை பண்ணினா சீக்கிரமாக லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். நம்பர் ரெண்டு, யாருக்கும் தானம் கொடுக்கும்போது வீட்டோட மெயின் கேட் உள்ளே நின்றுக்கிட்டு கொடுக்கணும். இதில் தானத்தோட முழு பலன் கிடைக்கும். நம்பர் மூன்று, நீங்கள் வீட்டில் விளக்கேற்றுறீங்கன்னா பஞ்சு திரி வச்சு ஏற்றாமல் சிவப்பு திரி வச்சு ஏற்றுங்க. இதில் உடனே பூஜை பலன் கிடைக்கும். நம்பர் நாலு, வீட்டில் அடிக்கடி சண்டை நடக்குது, பெரிய சண்டையாக மாறிடுது அப்படின்னா வீட்டை துடைக்கும் நேரத்தில் சாதா உப்பை நீரில் கலந்து துடைங்க. நம்பர் அஞ்சு, எங்கேயாவது பணம் சிக்கி போயிடுச்சுன்னா அது மீண்டும் வருபடி செய்வதற்காக ஒரு தேங்காயில் சர்க்கரையை நிரப்பி அரச மரம் மரத்தின் கீழே புதையுங்க. நம்பர் ஆறு, முதல் பையனோட முதல் பல்லு உதிரும் போது அது கீழே விழவிடக்கூடாது, அதை வெள்ளி டப்பாவில் பாதுகாக்கணும். இப்படி செஞ்சால் வீட்டில் பணப்பிரச்சனை வராது. நம்பர் ஏழு, பூர்ணிமா நாளன்று காலையில் சூரியன் எழுவதற்கு முன்னாடியே அரச மரம் கீழே மகாலட்சுமி வாசம் பண்ணுவாராம். அந்நேரத்தில் அந்த மரத்துக்கு பூஜை பண்ணினா திடீர்னு பணம் கிடைக்கும். நம்பர் எட்டு, கல்யாணம் தாமதம் ஆகுது அல்லது பிரச்சனைகள் வருது அப்படின்னா குங்குமப்பூவை கொஞ்சம் தண்ணியில் கலந்து குளிச்சா சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும். நம்பர் ஒம்பது, உங்கள் வீட்டுக்கு எந்த ஒரு நோயும் வராமல் திருஷ்டிப்படாமல் வீட்டில் சந்தோஷம் அமைதி இருக்கணும்னா ஒவ்வொரு நாளும் உங்கள் மெயின் கேட்டுக்கு முன்னால் இருக்கும் இடத்த சுத்தமான தண்ணீரை ஊற்றி கழுவணும். நம்பர் பத்து, வியாழக்கிழமை அன்னைக்கு பச்சரிசி மாவை ரெண்டு சிறிய உருண்டைகளாக செஞ்சு ஒன்றில் மஞ்சள் சேர்த்து இன்னொன்றில் கடலைப்பருப்பு போட்டு ரெண்டையும் பசுக்களுக்கு போட்டு விடுங்க. இதனால் சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும். நம்பர் பதினொன்று, குங்குமப்பூவை ரெண்டு இலை எடுத்து ரெண்டையும் ஒவ்வொன்றா இரண்டு கைப்பட்டைகளில் அழுத்தி தடவி வச்சுக்கிட்டு வேலைக்கு போங்க. இப்படி செஞ்சால் பணம் தொடர்ந்து வரும்.
நம்பர் பன்னிரெண்டு, சிவப்பு நூலால் விரலோட கட்டி சூரியன் உதிக்க முன்னாடியே காயத்ரி மந்திரம் ஜபிச்சா கருக்கலைவு ஏற்படாது. நம்பர் பதிமூணு, படுக்கை அறையில் கற்பூரம் வைக்கணும். இதனால் கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் சந்தேகம் பண்ணும் விஷயம் நீங்கும். நம்பர் பதினாலு, நோயாளி முழுக்க குணமடையாமல் பாதியில் இருக்கிறதா இருந்தால் அவன் தலையணைக்கு பக்கத்தில் சில காசுகள் வச்சு அதை மேசனுக்கு சுத்தம் செய்யும் ஆளுக்கு கொடுத்துட்டு இருக்கணும். இப்படி செஞ்சால் நோயாளி சீராக குணமடைய ஆரம்பிப்பார். நம்பர் பதினஞ்சு, சின்ன பசங்க பாலை ஜீரணிக்கலைன்னா சனிக்கிழமை அன்னைக்கு அவங்க குடித்த டம்ளரில் இருக்கிற மீஞ்சுற பாலை நாய்க்கு ஊற்றிருங்க. இதனால் பசங்க பால் ஜீரணிக்க ஆரம்பிப்பாங்க. நம்பர் பதினாறு, ஒவ்வொரு மாலை நேரமும் அரச மரத்துக்கு கொஞ்சம் பால் தண்ணீர் சேர்த்து ஊற்றி விளக்கு ஏற்றி மனசில் விருப்பம் சொல்லி அந்த மரத்துக்கு சுற்றி வந்துட்டா விரைவில் விருப்பம் நிறைவேறும். நம்பர் பதினேழு, மயிலிறக வீட்டில் வச்சுருந்தா சந்தோஷம் மற்றும் மரியாதை கிடைக்கும். நம்பர் பதினெட்டு, குதிரை கால நகர், அது குதிரை காலுக்கடியில் இருக்கும் உலோக ஹார்ஷூ கொண்டு ஒரு மோதிரம் செஞ்சு அணிஞ்சா பிசாசு தொல்லை நீங்கும். நம்பர் பத்தொம்போது, சங்கு பூவேற வெள்ளி டப்பாவில் போட்டு அதை வீட்டுக்கு ட்ராயர், தொட்டில் ஆர் சேமிப்பு பெட்டி வச்சுருந்தா பணம் ஒருபோதும் குறையாது. நம்பர் இருபது, வீட்டில் சின்ன பசங்க தூங்க மாட்டேங்குதும் அழுகுறாங்க அப்படின்னா பிட்கரி சார்கோல் ஒரு துண்டை கருப்பு துணியில் கட்டி கழுத்தில் அணிய வச்சா பசங்க தூங்கிடுவாங்க. நம்பர் இருபத்தொன்று, சில சமயம் மனசுக்கு பிடிக்காம கட்டாயமாக வேலை செய்ய வேண்டிய நிலை வரும். அப்போவே ரெண்டு இலவு லவங்கம் ஒரு சிறிய கற்பூரம் எடுத்து மூணு தடவை காயத்ரி மந்திரம் சொல்லி அதை எரிச்சிட்டு அந்த சாம்பலை தினமும் ரெண்டு மூணு தடவை நாவில தடவுங்க. நம்பர் இருபத்தி ரெண்டு, வீட்டோட மெயின் கேட்டுக்கு சிவப்பு ரிப்பன் கட்டினா வீட்டில் சந்தோஷம் செழிப்பு நிலை தொடர்ந்து இருக்கும், திருஷ்டி கூட படாது. நம்பர் இருபத்தி மூணு, முப்பத்தி ஓரு வெள்ளிக்கிழமைகளுக்கு ஐந்து சின்ன பிள்ளைகளுக்கு பால் பாயசம் செஞ்சு அதில் சர்க்கரைக்கு பதிலாக கல்கண்டு அரைச்சி போட்டு தாங்க. இந்த விஷயத்த ரகசியமாக வச்சுக்கணும். இப்படி செஞ்சால் வீட்டில் ஒருபோதும் பண தட்டுப்பாடு வராது. நம்பர் இருபத்தி நாலு, வீட்டில் பசங்க அடிக்கடி நோயாளியாக இருக்காங்கன்னா செவ்வாய்க்கிழமை அஷ்டதாது வளையல் எட்டு உலோக கலவை வளையல் செய்ய சொல்லி ஓர் ஆள்கிட்ட கொடுத்து சனிக்கிழமை அன்னைக்கு அதை கொண்டு வந்து கங்கா ஜலத்தில் கழுவி அனுமான் சாலிசா சொல்லி பசங்களுக்கு அனுபவிக்கணும். நம்பர் இருபத்தஞ்சு, கடன் தீரவே இல்லைன்னா ஒரு சுமங்கலிக்கு வியாழக்கிழமை குத்துவிளக்கு பொருட்கள் தானம் பண்ணுங்க. இந்த உபாயத்தை சுக்லபக்ஷம் முதல் வியாழக்கிழமை தான் ஆரம்பிக்கணும். நம்பர் இருபத்தாறு, நல்ல நடத்தை வச்சுக்கணும். உங்களோட அல்லது மற்றவரோட கிட்ட கடுமையான வார்த்தை பேசக்கூடாது, பொய் பேசக்கூடாது, வாயிலிருந்து அவச்சொற்கள் வரவிடக்கூடாது. வீட்டுக்குள்ள சண்டையை தவிர்க்கணும். மனசுல கெட்ட யோசனைகள் வைக்காம எப்பவும் நல்ல யோசனை வச்சுக்கணும். நம்பர் இருபத்தேழு, வீட்டை வாஸ்துப்படி கட்டணும், இல்லைன்னா அதில் திருத்தம் பண்ணணும். வாஸ்து தோஷம் நீங்க கற்பூரம் மிகவும் முக்கியம். படிக்கட்டு, டாய்லெட்டு, வாசல் எல்லாம் தவறான திசையில் இருக்குன்னா அங்கே கற்பூரம் வச்சுடுங்க. அது அதிசயமாக வாஸ்து தோஷத்தை நீக்கிவிடும். நம்பர் இருபத்தெட்டு, வியாபாரம் வளர்ச்சி அடையவில்லை எனில் சுக்லபட்சத்தில் வெள்ளிக்கிழமை தொழில் இடம், தொழிற்சாலை, கடை போன்றவை வாசலின் இரண்டு புறமும் கொஞ்சம் கோதுமை மாவு வையுங்க. இதை செய்வதற்கு யாரும் பார்க்கக்கூடாது. அதே நேரத்தில் பூஜை அறையில் ஸ்ரீ யந்திரத்தை வையுங்க. இதனால் வியாபாரம் நல்ல வளர்ச்சி அடையும், மகாலட்சுமியின் கிருபை இருக்கும். நம்பர் இருபத்தொம்போது, நீங்கள் கடினமாக சம்பாதிக்கிற பணம் வீட்டுக்கு வந்ததும் தங்காமல் செலவழிப்பு அதிகமாக போயிடுது அப்படின்னா வீட்டில் எந்த இடமும் லீக் ஆகக்கூடாது. அதாவது டேப்ல இருந்து தண்ணீர் சொட்டக்கூடாது. அதே போல் பால் அல்லது டீ அடுப்பில் பொங்கி வெளியே விடக்கூடாது. சமையலறையில் கழுவாத பாத்திரங்களை வைக்கக்கூடாது. இது பண இழப்புக்கு காரணமாகும். நம்பர் முப்பது, உங்கள் கரியர், வேலை, தொழிலில் நல்ல செய்தி வரல, முன்னேற்றம் இல்லைன்னா வெள்ளிக்கிழமை ஒரு ஸ்டீல் பூட்டு வாங்கி பாருங்கள். ஆனால் வாங்கும்போது அல்லது பிறகு அதை திறந்து பார்க்கக்கூடாது. வெள்ளி இரவு அதை படுக்கையில் வையுங்க. அடுத்த நாள் சனிக்கிழமை அதை ஏதாவது கோயிலில் வையுங்க. யாராவது அதை திறக்கும்போது உங்கள் அதிர்ஷ்டம் திறக்கும். நம்பர் முப்பத்தொன்று, பாலை நிரப்பிய ஒரு பாட்டிலில் உங்கள் மன விருப்பத்தோடு நினச்சி கொண்டு வெறிச்சோட இடத்துல மண்ணில் புதையுங்க. நம்பர் முப்பத்தி ரெண்டு, வீட்டின் வாசலில் சிவப்பு மற்றும் மஞ்சள் நிற வாசனை மலர்ச்செடி நடுங்க. நம்பர் முப்பத்தி மூணு, வீட்டில் குறைஞ்சது ஒரு நெய் விளக்க சாயங்காலம் எரிய வையுங்க. நம்பர் முப்பத்தி நாலு, குளிக்கும்போது மரக்கட்டை அல்லது ஸ்டீல் மேலே உட்காராம நேரில் தரையில் அல்லது கற்கள் பதுக்கிய தரையில் உட்கார்ந்து குளிங்க. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை ஆல் என்ற பட்டனை கிளிக் வையுங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி. சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>